தமிழகத்துல உள்ளாட்சி தேர்தல் டிசம்பர்ல நடத்தப்படுமா இல்ல காலம் தாழ்த்தி நடத்தப்படுமா? அதிமுக காலகட்டத்துல அதிமுக காலம் தாழ்த்தி நடத்துனதுனால திமுக பல்வேறு போராட்டங்களை நடத்துது. சோ இது காலம் தாழ்த்தி நடத்தப்படுமா சார் உள்ளாட்சி எலெக்ஷன்?
இன்றைக்கு திருவள்ளூர் நகராட்சியில எங்களை எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞருடைய சிலையை திறந்து வைத்து இங்கு பல்வேறு அரசு ஆணைகளை நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மக்களுக்கு பணி ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரோடு சேர்ந்து கலந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உறுப்பினர், நம்முடைய செய்தியாளர் கேட்கிறார், உள்ளாட்சித்துறை தேர்தல் உடனடியாக நடத்தப்படுமா என்று கேட்டிருக்கிறார். அது அந்த அமைச்சர் ஒரு வாரத்துக்கு முன்பு, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்பு திண்டுக்கல்ல சொல்லுகிற போது, ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் சொல்லுகிற போது பல்வேறு ஊராட்சிகள் பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதாவது 1000 2000 வாக்குகளுக்கு அதிகமாக 5000 10,000 வாக்குகள் என்று பிரிக்கப்பட வேண்டியிருக்கிறது. பிரித்து அதை உடனடியாக இந்த காலக்கெடுக்குள்ளாக ஜாதிவாரி மாறி அந்த முறைப்படி கம்யூனல் போடப்பட்டு அதற்கு பிறகு அந்த தேர்தல் நடைபெறும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அந்த செய்தி தான். தொடர்ந்து நகராட்சியை பொறுத்தளவு இன்னும் 2 ஆண்டு காலத்திற்கு அவருக்கு பதவி இருக்கிறது. எனவே ஊராட்சித்துறையினுடைய அந்த தேர்தல் அமைச்சர் அவர்கள் சொன்னது மாதிரி இப்போ ஒரு கமிட்டி அமைத்திருக்கிறோம். இப்போ திருவள்ளூரை எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர் அருகில் இருக்கின்ற கிராமங்கள் இந்த திருவள்ளூர் நகராட்சியோடு இணைக்கிறதுக்கு அது மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு அந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைக்கு கூட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் 4 மாநகராட்சி அறிவித்தார், நேற்று அறிவித்திருக்கிறார்கள். 3 நகராட்சிகளையும் அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவிக்கின்ற போது அது அருகில் இருக்கிற ஊரில் இப்போ காக்களூர் எடுத்துக்கொள்ளுங்கள். காக்களூர் திருவள்ளூர் பக்கத்திலே காக்களூருக்கு பூந்தமல்லி தொகுதியை சேர்ந்த தொகுதி. ஆனால் அது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொன்னார், அது கிட்டத்தட்ட 20,000 30,000 மக்கள் தொகை இது ஊராட்சியாக இருக்கிறது, அதை பேரூராட்சியாக நகராட்சியாக உயர்த்தப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்டிருக்கிறார். அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே காலம் தாழ்த்த வேண்டும் என்றால் அரசுக்கல்ல, உரிய முறைப்படி நம் முதலமைச்சர் அவர்கள் காலக்கெடுவை இந்த பணியெல்லாம் நடைபெறக்கூடிய காலத்தை தந்து தேர்தலை அறிவிப்பார்கள் முதலமைச்சர். அதான்
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வரும் 19ஆம் தேதி துணை முதலமைச்சராக பதவியேற்பார்னு பேசப்படுது. அது உங்களோட பார்வை என்ன இருக்கு? ஒரு மூத்த அமைச்சரா நீங்க என்ன சொல்றீங்க?
அவர் நீங்க அது அவர் மாண்பு முதலமைச்சர் பார்த்து எது வேணாலும் யாருக்கு வேணாலும் எது வேணாலும் கொடுக்கலாம். அவருக்கு அந்த தகுதி இருக்கு. அதனால எல்லா தொண்டர்கள்லாம் ஆசைப்படுறாங்க அவர் கொடுக்கணும்னு. அவர் கொடுத்தா எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான்.
திருவள்ளூர் நகராட்சி பில்டிங் கட்டுறதுக்கு எப்போ நிதி ஒதுக்கப்படும்?
அதுக்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அறிவிப்பாங்க.
அமைச்சர் சார், திருத்தணி எப்போ வந்து ஒரு நல்ல நகர்மன்ற கட்டடமா கட்டப்படும்? ஆதி காலத்துல இன்னும்
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பழைய ஏற்கனவே இந்த 3 ஆண்டு காலத்தில் புதிய கட்டிடங்கள், புதிய சந்தைகள், புதிய பேருந்து நிலையங்கள் என்று ஒவ்வொரு ஆண்டும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருத்தணி கூட பேருந்து நிலையம் போதுதான் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேலை நடந்து கொண்டு முடியும் தருவாயில் இருக்கிறது. எனவே புதிய கட்டிடம் தேவை என்று அவர்கள் சொன்னால் அதை பற்றி ஆராய்ந்து மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதற்கும் கட்டிடம் கொடுக்கப்படும்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா நகராட்சி பேரூராட்சி கூட வந்து கிராமங்களை சேர்க்குறீங்க.
Sir, minister sir,
ஆனா அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, 100 நாள் வேலையை தான் வந்து முன்கூட்டி காட்டி எல்லாத்துக்கும் போராட்டம் பண்றாங்க.
பேசினா
இப்போ நகராட்சியிலையும் பேரூராட்சியிலையும் 100 நாள் வேலை திட்டம் கொண்டாந்து முடியுமா?
எந்த ஊராட்சியை சேர்த்தாலும் அந்த ஊர் மக்களுடைய அனுமதியை பெற்றுதான் அந்த ஊராட்சி தலைவருடைய பதவி முடிகிற வரை காத்திருந்து அதுதான் சேர்க்க முடியும். 100 நாள் வேலை திட்டத்துக்காக வருகிற போது இங்கே அருகில் இருக்கிற திருவள்ளூர் நகராட்சியில பாதாள சாக்கடை திட்டம் வருகிறது, குடிதண்ணீர் திட்டம் வருகிறது. அருகில் இருக்கிற இதை ஒட்டி இருக்கிற கிராமங்களுக்கு ஒன்று நடைபெறவில்லை என்று சொன்னால் இந்த அரசு ஒன்று செய்யவில்லை என்று கூட சொல்வார்கள். அதற்கு அவருடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தான் இந்த பணி நடைபெறுகிறது தவிர யாருடைய 100 நாள் வேலையை கெடுப்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. வணக்கம்.
பொன்னேரி நகராட்சியில பாதாள சாக்கடை திட்ட பணி அப்படியே 10 ஆண்டுகளுக்கு மேல இழுப்புல இருக்குது. அது எப்ப முடியும்?
பொன்னேரி அதை பற்றி எனக்கு அதில் இல்லை எஸ்டிபி பிளான்ட்டு.
திருவள்ளூர்ல எஸ்டிபி பிளான்ட் நீங்க வந்து எஸ்டிபி பிளான்ட் நீங்க வந்து பாத்தீங்க ஒரு தடவை இன்ஸ்பெக்ஷன் வர, இன்னும் அது வந்து போயினே இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துனே இருக்கேன்.
ஆமாம் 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 கமிஷனர்
ஃபண்டு ப்ராப்ளமா இல்லை என்ன, எப்போ முடிக்கும்?
சார், திருவள்ளூர் அப்படியே பொன்னேரி நகராட்சி சொல்லிட்டு.
அப்படியே கழிவுநீர் புட்லூர் ஏரியில கலக்கப்படுது.
அது எஸ்டிபி பிளான்ட் ரெண்டாவது. அதுக்காக தான் இப்போ புதிய திட்டம் இந்த 4-5 பேரோட நகராட்சிகளில் புதிய பாதாள சாக்கடை திட்டம் அறிவிக்கிறது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் பணி அதுக்காக தொடங்கப்படும். வணக்கம்.